வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நீ நடத்துவதாக இருந்தாலும் உன்னுடைய மனசாட்சிக்கு நீ கட்டுப்பட்டு நடந்தால் போதும், எல்லாமுமே உனக்கு வெற்றியை கொடுக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சரியான நேரத்தில் உன் அப்பன் உன்னை காண வந்திருக்கின்றேன். காரணமில்லாமல் எதுவும் உன் கண்களில் படவில்லை. நீ என்னை கண்டு இன்று இந்த வாக்கினை கேட்டுவிட்டாயானால் நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ கேட்டதையெல்லாம் உனக்கே உனக்கானதாக கொடுக்கும். ஏனென்றால் நாளைய விடியல் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல். உன் முருகப்பெருமான் எனக்கு உகந்த விடியல் என்பது மட்டுமல்லாமல் இப்பொழுது சங்கடகர சதுர்த்தியினுடைய நேரத்திலும் நாளைய விடியலும் உனக்கு சங்கடகர சதுர்த்தியினுடைய நேரமுமாக இருப்பதனால் என் அண்ணன் விநாயகனையும் நான் இப்பொழுது உன்னை காண அழைத்து வந்திருக்கின்றேன். அதனால் இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் என்னவென்று உன் கண் முன்னால் தெரிந்துவிடும். தெய்வங்களை ஒரு சேர ஓரிடத்தில் நாம் பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் நமக்கான வெற்றியும் நம் கண் முன்னால் தெரிய வேண்டும். அதை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே தெய்வம் போடுகின்ற திட்டம்தான் நல்ல திட்டமாக இருக்கும். சில நேரங்களில் தெய்வம் வகுக்கின்ற திட்டங்கள் வலி மிகுந்ததாகவும் கடுமையானதாகவும் இருக்கும். ஆனால் ஒன்றை மட்டும் நீ மறந்து விடாதே. தெய்வம் எப்பொழுது அமைதியாக இருக்கின்றதோ அப்பொழுது தெய்வம் உனக்கு ஏதோ ஒன்றை செய்ய காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளுமே ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்று யோசித்து கொண்டிருந்தாயல்லவா? வாழ்கின்ற வரைக்கும் ஒருவருக்கு உண்மையாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே அப்படி இருந்தால் மட்டும்தான் நாம் அவர்களோடு பேசிக்கொண்டதற்கே அர்த்தம் கிடைக்கும். இல்லாது போனால் எந்த ஒரு அர்த்தமும் இதிலிருந்து நமக்கு கிடைத்து விடுவது கிடையாது. எல்லா நேரமும் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றி செய்திகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்கிறாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை நன்மைகளும் சரியான தருணத்தில் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். சரியானபடி வெற்றியை நிச்சயமாக உனக்கு உறுதி செய்து கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் பல அதிசய மாற்றங்களை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் என்பதனை மறந்து விடாதே. தூரங்களை நிர்ணயிப்பது சாலைகள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் சேர்ந்துதான் அதை நிர்ணயிக்கிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது.
என் பிரியமே, உழைப்பதற்கு நீ தயாராக இருக்கிறாயானால் கொடுப்பதற்கு இந்த கந்தன் தயாராக இருக்கிறான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு வெற்றியும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை உறுதி செய்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் பக்குவம் என்றால் என்ன தெரியுமா? காயப்படுத்தியவர்களை காயப்படுத்துவதற்கு உனக்கு வாய்ப்பு கிடைத்துமே அதை நீ கடந்து செல்வதுதான். மற்றவர்களை காயப்படுத்தாமல் நீ அந்த இடத்தில் கடந்து செல்வதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் இப்பொழுது வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் பெரிய விஷயங்களே அல்ல. குனிவதால் எழுத்துக்கள் நிமிரும், பணிவதால் வாழ்க்கை உயரும். இது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுத்து பழகு. உன்னை சுற்றி வருகின்றவர்களுக்கு எப்பொழுதுமே முன்னுரிமை கொடுத்து பழகு. வேண்டாம் என்று உதாசீனம் செய்பவர்களுக்கும் எந்த நேரத்திலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க முயற்சி செய்பவர்களுக்கும் ஒரு பொழுதும் இது போன்ற எண்ணங்கள் இருப்பதாக நீ நினைத்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருந்து ஒரு பாடலை கேட்கிறாய் என்றால் அந்த நேரம் அந்த இசை உன்னுடைய மனதை துள்ள வைக்கும். அதே நேரத்தில் நீ எப்பொழுது வாழ்க்கையில் மிகுந்த துக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாயோ அப்பொழுது ஒரு பாடலை கேட்டாயானால் அந்த பாடல் வரிகள் அத்தனையும் உனக்கு புரியும். ஏனென்றால் அதில் எழுதியிருக்கின்ற வார்த்தைகளை வைத்து உன்னுடைய வார்த்தைகளோடு நீ ஒப்பிட்டு பார்க்கின்றாய். இதனால் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதிலிருந்து உனக்கான நன்மைகளையும் உனக்கான உண்மைகளையும் பெற்றிட நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். என் பிரியமே, இறுதியில் காயம்தான் நமக்கு கிடைக்கும் என்று தெரிந்தும் சில உறவுகளை விட்டு உன்னால் சரியாகவே இதுவரையிலும் பிரிந்துவிட முடியவில்லை. காரணம், காயத்தை தாண்டி அன்பும் பாசமும் அதிகம் உள்ளதனால்தான். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய காயங்களை கொடுத்த மனிதர்களை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். சிறு வயதில் நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் வளர்ந்த பிறகு இந்த வாழ்க்கையில் சரியான பதிலடியை கொடுத்து விடுவாய் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. போராடுகின்ற மனிதர்களிடத்தில் தோல்வியையும் எப்பொழுதும் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஒரு நாள் இந்த தோல்வியும் கூட அவர்களிடத்தில் தோற்று போய்விடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. குடும்ப பாரத்தை எவனொருவன் தோளில் சுமக்கின்றானோ அவனுக்குத்தான் தெரியும், தான் தடமாறி சென்று விட்டோமானால் நம் குடும்பமே தடுமாறிவிடும் என்று. அப்படியானால் என் பிள்ளையே, நீ நிச்சயமாக இந்த நேரத்திலாவது இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நம்முடைய குடும்பத்தின் பொறுப்பு எப்பொழுதுமே இருக்கின்றது. அதனால் அவர்கள் எப்பொழுதுமே நமக்கான நல்ல நேரத்தை உருவாக்குவார்கள் என்பதனை புரிந்து கொண்டாயானால் எந்த சூழ்நிலையும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ தெளிவில் கொண்டு வரும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல சந்தோஷங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல் என் பிள்ளைக்கான விடியலாக இருக்கும். செவ்வாய் கிழமையினுடைய விடியல் என் பிள்ளைக்கு கேட்டதையெல்லாம் கொடுக்கின்ற விடியலாக இருக்கும். நாளைய தினம் என் குழந்தை மனதில் வைத்திருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் எடுத்து வெளியே எறிந்துவிட்டு இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன்னை நீ செதுக்குவதும் ஒவ்வொரு நாளும் நீ வேடிக்கை பார்ப்பதும் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்கதையாக மாறிவிட்டது. இனிமேலும் இது இப்படியே இருந்துவிட முடியாது. அப்பன் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியை நான் உன் கண் முன்னால் காட்டித்தரப் போகின்றேன். அப்படி அது யாராக இருக்க முடியும் என்று சொல்லி என் பிள்ளையே, நீயும் அக்கம் பக்கத்தில் ஓடிச் சென்று பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாய். என்ன நடந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, சட்டென்று ஒரு பிரச்சனையை முடித்துவிட நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் புதிய பிரச்சனை ஒன்றை சம்பந்தமே இல்லாமல் உருவாக்கிவிடும். அப்பொழுதுதான் எதையுமே தெய்வம் நமக்காக ஏற்றுக்கொள்ளும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலுமே அதற்கான பதிலை தெய்வம் கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்பிவிட்டால் போதும். என் பிரியமே, தெய்வம் எதையும் நடத்தும் என்பது உன்னுடைய புரிதலாக இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பான் என்பதனை நீ நினைவில் வைத்து விட்டாலே போதும். இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் என்றும் என்றென்றும் உன்னை நீ தயாராக வைத்திரு. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றும் இனி உன்னை பக்குவப்படுத்தி இந்த வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு உன்னை அழைத்துச் சென்று மிகப்பெரிய சந்தோஷங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும்.
நம்பிக்கையோடு நீ என்ன செய்தாலும் அது உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியையும் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதற்கும் கலங்காமல் இரு. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு விடாமல் இரு. சர்வ நிச்சயமாக உனக்கான நன்மைகள் எல்லாமுமே இந்த கந்தனிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கப் பெறும் என்பதனையும் நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.